Hi guys, welcome to homemade food activity channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான ஒரு ஃபுட்டு தான் பார்க்க போகிறோம். சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே சுண்டைக்காவை க்ளீன் பண்ணியாச்சு. இது ஒரு மத்தோ இல்லை ஒரு கல் மாதிரி வச்சு இடிச்சிங்கன்னா விதை வந்துடும். மீதி வந்து ஒரு மூணு வாஷ் பண்ணிங்கன்னா மொத்த விதையும் வந்துடும். பார்த்தாலே தெரியும் விதையே இல்லை. அந்தளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். இது ஏன் தண்ணியிலே இருக்குன்னா வெளியில் வச்சா கருப்பாயிரும், அதனால தான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு ஃபுல் பூண்டு ஒன்று, ரெண்டு தக்காளி. இதுக்கு முக்கியமான மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் எண்ணெய், நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், இதுதான். இப்போ வந்து சட்டியை வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சிருமா. ஓகே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. இது அடுப்பு சட்டி சூடாகட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நிறையாவே ஊற்றிருக்கோம் நல்லெண்ணெய். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு, தேவைக்கேற்ப கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க வெந்தயத்தை. இதோ இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் வந்து பூண்டு, ஒரு முழு பூண்டை உரித்து வச்சதை சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொன்னிறமாக வரட்டும். உப்பு சேர்த்துக்கோமா, கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ம் இவ்வளோ உப்பு போதும். வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம.
இது நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு பழுத்த தக்காளி அறுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். மீடியம் சைஸ் தான், அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இது லைட்டாக மஞ்சத்தூள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வேகட்டும், நல்லா குழஞ்சி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் சுண்டைக்காய் போடணும். நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சு சுண்டைக்காவை போடலாம். இந்த மாதிரி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காவை எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சி செஞ்சு சாப்பிடுங்க. இது அப்படியே இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அப்போ எண்ணெய் இது டேஸ்ட்டு சூப்பராக வரும் நம்மளுக்கு. நல்லா வதக்கியாச்சு, பார்த்தாலே தெரியும். இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். எண்ணெயில் சூப்பராக சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு, பார்த்தாலே தெரியும் அந்த தோல் எப்படி வதங்கியிருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் புளி கரைச்சலை ஊற்றிடலாம். இதில் ஏற்கனவே வந்து புளி கரைச்சி வச்சது இருக்குது. அதிலே வந்து கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்குறோம். இதை இப்போ வந்து இதில் ஊற்றிடலாம்.
ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் தனியாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வாட்ரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை எடுத்தாச்சு, ஊற்றிக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டிக்கிட்டால் போச்சு. நான் சின்ன குண்டால தான் வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து ஹையில் பண்ணிடலாம். இதுக்கு சைடிஷ்ஷாக முட்டை, இல்லைன்னா வந்து வத்தல், அப்பளம் இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சக்கப்புறம் தான் உப்பு காரம் பார்க்க முடியும். இது நல்லா கொதிக்கட்டும். ஓகே கைஸ், இங்கே பார்த்தாலே தெரியும் நல்லா குழம்பு சுண்டிடுச்சு. சுண்டைக்காய் குழம்பு எப்பயுமே நல்லா சுண்டி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். பார்த்தாலே தெரியும் இவ்வளோ அளவு ஊற்றுனது இப்போ இவ்வளோ தான் இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா சுண்டி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக அப்படியே மேலாப்பில் நல்லெண்ணெய் அப்படியே ஊற்றி விட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அது நல்லா ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு எவ்வளோ திக்னஸ்ஸாக எவ்வளோ டேஸ்டான ஒரு சுண்டைக்காய் குழம்பு. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றின எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. சுண்டைக்காவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.